அனைவருக்கும் வணக்கம். Om Shivaya Namah. யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாத்தையும் வந்து வரவேற்கிறேன். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து காலையில் எழுந்தோடனே செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்றது தான். ஓகேவா? வழிபாடு அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் வந்து பெரிய பெரிய பூஜை புனஸ்காரங்கள் அப்படின்னு நினச்சிடாதீங்க. சின்ன சின்ன விஷயந்தான். சின்ன விஷயம், ரொம்பவே சின்ன விஷயம். ஆனால் நம்மளுக்கு பலன் வந்து ரொம்ப பெருசு. ஓகேங்களா? காலையில் எழுந்தோடனே 3 விஷயம் பண்ணணுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் பிராத்த பிங்களாசனம். ஓகேவா? ஒரு ஆசனம், இதை செய்யணும். ரெண்டாவது விஷயம் வந்து கரதரிசனம் செய்யணும். மூணாவது விஷயம் கோமதி சுந்தரநாராயண தரிசனம். ஓகேவா? இந்த 3 விஷயங்கள் வந்து நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே பண்ணணும். என்னடா பேரெல்லாம் பெருசு பெருசாக இருக்கே, ஏதோ பெரிய பெரிய ப்ராசஸ் போல், பெரிய ப்ரொசீஜர்னு நினச்சிடாதீங்க. பேர் தான் இப்படி இருக்குது. ஓகேங்களா? நான் வந்து தெளிவாக சொல்லணுன்றதுக்காக சொல்கிறேன். ஆனால் இது நான் சொன்ன இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அந்த அளவுக்கு ஈஸியாக பண்ணிடலாம். ஓகேங்களா? காலையில் எந்திரிச்சோன்னே எதுக்கு இந்த வழிபாடெல்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராத்திரியில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கடவுளை நினச்சிட்டே போய் தூங்கிட்டு கடவுளை நினச்சிட்டே எந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளோட நித்திரை வந்து முழுமை பெறதா அர்த்தம். ஓகேங்களா? ஆனால் நம்ம யாருமே இப்போல்லாம் அப்படிலாம் நினைக்கிறது இல்லை. என்னென்னவோ நினச்சிட்டு போகிறோம். போய் படுக்கும்போது நம்மளுக்கு நிறைய கெட்ட கனவுகள் வருது. தூக்கம் இல்லாமல் தூக்கத்தை தொலைக்கிறோம். நிறைய இப்போது செல்ஃபோன் பார்த்துட்டு தூங்குறதுக்கே ரொம்ப லேட் ஆகுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ராத்திரி செய்கிற பூஜைகளே நிறைய இருக்குது. ஓகேங்களா? ராத்திரி செய்கிற ஹோமங்கள் இருக்குது, ராத்திரி செய்கிற பூஜைகள் இருக்குது. அந்த ராத்திரி செய்கிற நிறைய வழிபாட்டு முறைகளை நம்ம மறந்துட்டோம். அதனால தான் இப்போ இருக்க காலகட்டத்தில் மாதத்தில் ஒரு நாள் சிவராத்திரி, ஏகாதசி, அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி வந்து நம்ம வந்து கண் முழிக்கிறோம். ஓகேங்களா? கண் முழிச்சு இறைவனுக்கு நம்ம வந்து பூஜைகள் பண்ணுறோம். ஓகேங்களா? அதனால தான் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள், மாதம் ஒரு முறை இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வழிபாடு கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? அதனால தான் காலையில் எந்திரிக்கும் பொழுதாவது நம்ம இறைவனை நினச்சிட்டே எந்திரிக்கணும் அப்படின்றது தான். அதே மாதிரி காலையில் எந்திரிக்கும் போது விருக்குன்னு எந்திரிக்கக்கூடாது, வெடுக்குன்னு எந்திரிக்கக்கூடாது. ஆனால் நம்ம வீட்டில் நிறைய பேர் ஃபோன் அடித்தோன்னே எந்திரிப்பாங்க. ஓகேங்களா? எங்கள் வீட்டில் இருக்காங்க, அதனால நான் சொல்கிறேன். ஃபோன் அடிச்சுது அப்படின்னா உடனே எந்திரிச்சிருவாங்க. ஆனால் நம்ம எவ்வளோ தடவை கூப்பிட்டாலும் எந்திரிக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக கோவம் வரும், ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு. ஆனால் ஃபோன் அடிச்சுது அப்படின்னா உடனே எந்திரிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய வீட்டில் நிறைய பேர் இருப்பீங்க, எனக்கு கண்டிப்பாக தெரியும்.
இப்ப இருக்க காலகட்டம் அப்படி ஆயிப்போச்சு. நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆனா இந்த விஷயங்கள் நம்ம பண்ணலாம். காலையில எந்திரிக்கும் போது கடவுளை நினைச்சு கடவுளுக்கு நன்றி சொல்லி நம்ம எந்திரிக்கலாம். முதல் விஷயம், காலையில எந்திரிச்சோன்னே என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கண்ணை நம்மளுக்கு விழிப்பு வந்துரும் இல்லையா? சில பேர் கண்ணை மூடி படுத்திருப்போம் கொஞ்ச நேரம், சில பேர் கண்ணை திறந்துட்டு படுத்திருப்போம். இப்போ கண்ணை மூடி படுத்திருக்கும் போது என்னன்னா, ஸோ காலையில எந்திரிச்சோன்னே நம்ம எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்ற உணர்வு நம்மளுக்கு வந்துரும் இல்லையா? அந்த உணர்வு வந்த உடனே நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, அவனின்றி அணுவும் அசைவதில்லை, என் கர்ம வினைப்படியே அனைத்தும் நடக்கின்றது, அவன் ஆட்டி வைக்க நாம் ஆடுகின்றோம். ஓகே, இதை தான் நீங்கள் நினைக்கணும் எந்திரிச்சோடனே. உங்களுக்கு அந்த முழிப்பு வந்துருச்சு, முழிச்சிட்டேன் அப்படின்ற உணர்வு வந்தோடனே நீங்கள் முதல் விஷயமா இதை தான் நினைக்கணும். ஓகேவா? ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பிராத்த பிங்களாசனம் பண்ணணும். இது என்ன ஏதாவது பெரிய ஆசனமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் எப்படி படுத்திருக்கீங்களோ அந்த பொசிஷன்லேருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் எப்படி படுத்திருந்தாலும் சரி, நீங்கள் உங்களோட லெஃப்ட் சைட் திரும்பி ஒரு கணிச்சு படுத்துக்கோங்க. ஒரு கணிச்சு படுத்துட்டு இந்த லெஃப்ட் சைட் கையை ஊனி நீங்கள் வந்து எந்திரிக்கணும். எந்திரிச்சு சாஞ்சு உக்காந்து இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. ஓகேவா? இதுதான் பிராத்த பிங்களாசனம். இது பண்ணுறதுனால என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வலது பக்கத்தில் உள்ள சுவாசம் வந்து நல்ல சீராக போகிறதுனால நம்மளுக்கு ப்ரெஷர் இந்த மாதிரி நோய்கள், அதுக்கப்புறம் நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் எதுவுமே வந்து வராமல் இருக்குமா. அதே மாதிரி அந்த நாள் ஃபுல்லாகவே நம்ம வந்து ரொம்ப காமாக இருப்போம் அப்படின்னு வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ரொம்ப மன அமைதியோடு இருப்போம் அப்படின்னு வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பிராத்த பிங்களாசனம். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் கைகளை வந்து விரித்து பார்க்கணும். கர தரிசனம், இது பேர் தான் கர தரிசனம். உங்கள் ரெண்டு கைகளையும் விரித்து நீங்கள் இப்படி பார்க்கறது தான் கர தரிசனம். ஓகேவா? இப்படி இப்படி பார்க்கணும். ஓகேவா? இப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நவகிரகங்களை வந்து வழிபடுறோம். அதே நேரத்தில் வந்து நம்ம வந்து இறைவனையும் வழிபடுறோம். ஓகேங்களா? அதுதான், இதுதான் வந்து கர தரிசனம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கோமதி சங்கர நாராயண தரிசனம். கோமதி சங்கர நாராயண தரிசனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு வைங்களேன், நம்ம கர தரிசனம் பண்ணுறோம் இல்லையா? கர தரிசனம் பண்ணும்போது நவகிரகங்களோட தரிசனமும் நம்மளுக்கு கிடைக்குது. அதே மாதிரி கோமதி சங்கர நாராயண தரிசனமும் நமக்கு கிடைக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விரல்கள் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு விரலும் வந்து ஒவ்வொரு நவகிரகங்களை குறிக்குதுன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கட்டை விரல். கட்டை விரல் வந்து சுக்கிர பகவானை குறிக்குது. ஆள்காட்டி விரல் இது வந்து குரு பகவானை குறிக்குது. நடுவிரல் இது வந்து சனி பகவானை குறிக்குது. மோதிர விரல் இது வந்து சூரிய பகவானை குறிக்குது. சுண்டு விரல் இது வந்து புதன் பகவானை குறிக்குது. அதுக்கப்புறம் சந்திரன், செவ்வாய், ராகு, கேது இது எல்லாமே இந்த மேடுகள்லாம் இருக்கு இல்லையா, இங்கே இருக்காங்க இவங்க எல்லாருமே. ஓகேங்களா? நம்ம கைகள்லயே நமக்கு நவ கிரகங்களோட தரிசனமும் கிடைச்சிருது. இதே தான் இடது கையிலயும் இருக்கு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கைகளை பார்க்கும்போது கர தரிசனம் பண்ணும்போது இந்த சுக்கிரன், குரு, சனி இந்த விரல்களுக்கு நடுவுல இந்த இடத்துல சிவபெருமான் லிங்க ரூபமா காட்சி தர மாதிரி நம்ம பாவிச்சுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இங்க சூரிய பகவான், புதன் பகவான் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இந்த இடத்துல சங்கு சக்கர நாயகனாக விளங்கும் நாராயண பெருமாள் வந்து வீற்றிருக்க மாதிரி நம்ம பாவிச்சுக்கணும்னு சொல்றாங்க. ஓகேவா? அதே மாதிரி கோமதி அம்மன் இந்த இடத்துல நம்ம உள்ளங்கையோட அடிப்பக்கத்துல இந்த இடத்துல கோமதி அம்மன் அருள் தர மாதிரி நம்ம பாவிச்சுக்கணும். ஸோ நம்ம கையை பார்க்கும் பொழுது இங்க லிங்கம், இங்க நாராயணன், கீழே வந்து கோமதி அம்மன், 3 கடவுளோட தரிசனமும் ப்ளஸ் நவகிரகங்களோட தரிசனமும் நம்ம கிடைக்கிறதா நினச்சி நம்ம கைகளை பார்க்கணும். ஓகேங்களா? வலது கையில் என்னவோ அதே தான் இடது கையிலையும் பார்த்துட்டு நம்ம கை கூப்பி வணங்கணும். வணங்கிட்டு நம்ம கை கூப்பி என்ன இதில் ஒன்று ஸ்பெஷலாக இதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷலு. கை கூப்பிட்டு நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு விஷயம் செய்யணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கை கூப்பி வணங்கி நம்ம வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, ஸ்ரீ உத்தாதலக வந்தனம் சொல்லிட்டு கையை விரிச்சிட்டு ஸ்ரீ உத்தாதலக மகரிஷி போற்றி அப்படின்னு சொல்லணும். யார் இந்த உத்தாதலக மகரிஷி அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேங்க. என்னன்னா, திருப்பாற்கடலை களையும் போது நிறைய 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 வந்துச்சு இல்லையா? நிறைய நம்மளுக்கு கிடைச்சது. நஞ்சு, அதே மாதிரி அமிர்தம், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் கிடைக்கும்போது மூதேவியும் அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கிறாங்க. அப்போ மூதேவியை வந்து யாருமே ஏற்றுக்கல, எல்லாருமே புறக்கணிக்கிறாங்க, எல்லாருமே வந்து அவதூறாக பேசுகிறாங்க மூதேவியை. அப்போ மூதேவி வந்து ரொம்ப கோபமாகி கைலாயத்தில் போய் சிவன் கிட்ட முறையிடுறாங்க. என்னை வந்து யாருமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிவன் கிட்ட ரொம்ப கோபமாக முறையிடுறாங்க. அப்போது கைலாயத்தில் உத்தாதலக மகரிஷி தான் மூதேவியை வந்து ஏற்றுக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதனால சந்தோஷமான மூதேவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காலையில் எந்திரிச்சோன்னே யார் ஒருத்தர் உத்தாதலக மகரிஷியை வந்து கும்பிடுறாங்களோ அவங்கள ஒரு நாளும் தர்திரம் வந்து அண்டாது அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வரம் வாங்கி கொடுக்குறாங்க. சிவனும் வந்து கொடுக்குறாரு அவங்களுக்காக. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, மூதேவியவும் உத்தாதலக மகரிஷியவும் தன்னோட சிரசுல வந்து ஐக்கியமாக்கிக்கிறாரு. ஸோ இதனாலதான் வந்து கைகளை கர தரிசனம், கோமதி, சங்கரநாராயண தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து உத்தாதலக மகரிஷியவும் கும்பிடணும். ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது நம்மளை ஒரு நாளும் தத்ரம் அண்டாது அப்படின்றது நான் சொல்லலை, சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து சித்தர்கள் சொல்லிட்டு போனது தான். டெய்லி லைஃப்பில் என்னென்ன சில விஷயங்கள் பண்ணணும் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயம். நான் இப்போ சொன்னது உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனுக்காக நான் இவ்வளோ பெருசாக சொல்கிறேன். ஆனால் இது செய்கிறதுக்கு எவ்வளோ ஈஸி, இது வந்து செய்கிறதுக்கு எவ்வளோ கம்மியான நேரம் ஆகும் தெரியுங்களா? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க காலையில் எந்திரிச்சோன்னா, காலையில் எந்திரிச்சோன்னே கண்ணை மூடியோ இல்லை எந்திரிச்ச உணர்வு வந்தோன்னே நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா, அவனின்றி அணுவும் அசைவதில்லை, என் கர்ம வினைப்படியே அனைத்தும் நடக்கின்றது, அவன் ஆட்டி வைக்க நான் ஆடுகின்றேன். ஓகேவா? இதை சொல்லிட்டு உங்கள் லெஃப்ட் சைடில் திரும்பி லெஃப்ட் சைடில் கையை ஊனி எந்திரிக்க போகிறீங்க. எந்திரிச்சிட்டு நீங்கள் வந்து கர தரிசனம் ஃபஸ்ட்டு பண்ண போகிறீங்க. கரத்தை விரித்து கடவுள்கள் இருக்க மாதிரி பாவிச்சு அதை பார்க்கணும். பார்த்துட்டு உங்கள் கைகளை மறுபடியும் கும்பிட்டு ஸ்ரீ உத்தாதலக வந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கைகளை விரித்து ஸ்ரீ உத்தாதலக மகரிஷி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னா, மானசீகமாக உங்கள் பெற்றோர்களுக்கு, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லலாம். உங்கள் குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம், எல்லா தெய்வத்துக்கும் நீங்கள் வந்து நன்றி சொல்லலாம். ஓகேங்களா? இதை பண்ணிட்டு நீங்கள் வந்து கண்ணை முழிக்க போகிறீங்க. இதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது சொல்லுங்கள் பார்ப்போம். இதுக்கு வந்து குறைஞ்சது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அந்த அளவுக்கு சின்ன விஷயந்தான். ஓகேங்களா? ஆனால் பலனும் ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசு. நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னே உங்கள் டெய்லி ரொட்டீன் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸில் தொடங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்த வந்து பண்ணிட்டு தொடங்குங்க. கண்டிப்பாக அந்த நாள் வந்து பாசிட்டிவாக அமையும். ஸோ நம்ம சேனலில் இந்த மாதிரி பதிவுகள் தான் வந்து அடுத்தடுத்து வரும். நம்ம டெய்லி பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், ஓகேவா? அதில் எந்த அளவுக்கு ஆன்மீகங்கள் இருக்குது அப்படின்றதுக்காக தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருளாச்சலா. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் சொன்னது, எதுவும் என்னுடைய கருத்தல்ல, எல்லாமே சித்தர்கள் சொன்னது. இதை நான் எதில் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று சொன்ன அதே இதுதான், அகஸ்திய விஜயம் புக்கிலேருந்து தான் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அன்றாட வாழ்வில் ஆன்மீகம்னு சொல்லி இந்த புக்கோட தலைப்பு. இதில் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இந்த புக் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம டெய்லி லைஃப்பில் என்னென்ன பண்ணணும் அப்படின்றது நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க போய் பார்த்து தெரிஞ்சு வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? அவங்களோட ஃபோன் நம்பர்ஸும் நான் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு புது பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஹேமபூஷணி. Om Shivaya Namah. நன்றி.